நாகை அருகே வேளாண் துறை அதிகாரிகளுக்கு எதிராக வயலில் கருப்பு கொடியுடன் இறங்கி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஃபெஞ்சல் புயலால் சம்பா சாகுபடி பாதிக்கப்பட்டதால் நாகை மாவட்ட விவசாயிகளுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டது. இதையடுத்து விவசாயிகளுக்கு தமிழக அரசு இழப்பீடு அறிவித்திருந்த நிலையில் நெல் கொள்முதல் செய்யப்பட்ட விவசாயிகளுக்கும் புல எண் பதிவானவர்களுக்கும் இழப்பீடு கிடையாது என வேளாண் துறை தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாகை மாவட்டம் மீனம்பநல்லூரில் வயலில் கருப்பு கொடியுடன் இறங்கி விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் என்று கூறிய விவசாயிகள், இல்லையெனில் சென்னையில் உள்ள வேளாண் துறை அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் என எச்சரித்தனர்.
இந்த துறையினுடைய இயக்குனர் முருகேசன் IAS ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. ஒட்டுமொத்தமாக அந்த நிதியை வேற ஒரு டைவர்ட் பண்ணி எடுக்கிறதுக்காக கணக்கெடுப்பு பண்ண விவசாயிகள், வேளாண்மைத்துறை, அதே போல் வருவாய்த்துறை இதெல்லாம் எடுத்ததெல்லாம் பொய்யுங்கிற மாதிரி நாங்கள் நெல் போட்ட கணக்கெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த பணம் ஏற்றணுங்கிற ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அப்போ நிதி ஒதுக்கின முதலமைச்சர் முட்டாளா? இப்போ கணக்கெடுத்த வேளாண்மைத்துறை தவறு செய்ததா? வருவாய்த்துறை தவறு செய்ததா? கணக்கெடுத்து அனுப்புனாங்களா அவங்கெல்லாம் தப்பு பண்ணாங்களா? இந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு உத்தரவு போட்டு கையில் கடிச்சு நாங்கள் வாயில போட வேண்டியதை தட்டி பறிச்சிருக்க முருகேஷ் IAS உடனடியாக அந்த உத்தரவை வாபஸ் வாங்கலைன்னு சொன்னால் அது முதலமைச்சருடைய கவனத்துக்கு போகணும். நாங்கள் முதலமைச்சரை சந்தித்து எங்களை முறையிடுவோம். ஒட்டுமொத்த விவசாயிகள், ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வேளாண்மைத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு தொடர் முற்றுகையிடுவோம். உடனடியாக வாபஸ் வாங்கணும்.
இதனிடையே திருமண்டங்குடி திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை தர வேண்டிய நிலுவைத் தொகை கோரி போராட்டம் நடத்தி வரும் கரும்பு விவசாயிகள் 1000வது நாளான இன்று கும்பகோணம் நீதிமன்றம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி குண்டுக்கட்டாக கைது செய்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
கார்பரேட் கம்பெனியுடைய வழக்கெல்லாம் 55 நாள் 126 நாள் அவங்க சப்போர்ட்டா உள்ள வழக்கெல்லாம் திருப்பி சொல்றாங்க. ஆனா எங்களுடைய வழக்கு 3 வருடமாகவும் 420 நாள் எங்களுக்கு காலதாமதப்படுத்தி அப்படியே பெண்டிங்ல வச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து பாக்கின்னு சொன்னா அந்த 212 கோடி அவங்க கொடுக்கறது 45 கோடி, அதுல முறைகேடு நிறைய இருக்காது. சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் கேட்டிருந்த அந்த வழக்குல. ஆனாலும் எங்களுக்கு நீங்க அதாவது அவன் 300 கோடி கொள்ளையடிச்சுட்டான். 1450 கோடி 6 கோடி ரூபாய் அவன் கடன் வாங்கியிருக்கான் ஏற்கனவே. அதுல 83 கோடியை கட்டி அவன் எடுத்துக்கிறான் 2 சக்கராலைய. ஏன் இந்த அரசாங்கம் வக்கத்து அரசாங்கமான்னு கேட்கிறான். இந்த 83 கோடி நீ கட்டக்கூடாதா? 500 கோடி ரூபாய் மத்திய அரசு தராங்கிறா, நீ ஏன் எழுத மாட்டேங்கிற? அது முறைகேடு நிறைய இருக்கு. இவங்க கார்பரேட் கம்பெனி ஆதரிக்கிறது அரசியல்வாதிகள் தான். அது முற்றிலுமா ஒழிக்கப்படும் இந்த நாட்டுல. இல்லைன்னா மக்கள் வாழவே முடியாது. நீதித்துறை நம்பியிருக்கும் முழுக்க முழுக்க. ஒண்ணு நீங்க வாழ வைங்க, இல்லை நீங்களே கொல்றது உத்தரவு போடுங்க. அதுதான் எங்களோட டிமாண்ட்.